எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கான வா இன்றைக்கான முயற்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு குடும்ப பெண்களும் ஒரு தங்கம் வாங்கியே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருக்கிறோம். ஏன்னா தங்கம் விலை ஏறிக்கிட்டே போகுது. இப்போ ஒரு இடமே நம்ம வாங்க போகிறோம், இல்லை ஒரு வீடே கட்ட போகிறோம் அப்படின்னும் போது தங்கத்தை உடனே கொண்டு போய் கடையில் கொடுத்தோம்னா அந்த விலைக்கு உடனே எடுத்துப்பாங்க, நம்மளுக்கு பிரச்சனையே இருக்காது. அதனால் தங்கம் வாங்கி சேர்த்தாலே நம்ம ஒரு அவசர தேவைக்கு நம்ம கணவருக்கோ இல்லை நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ வீடு கட்ட போகிறோமா இல்லை வேலை தொடங்க போகிறோமா அப்படின்னும் போது அந்த தங்கத்தை கொடுத்து நம்ம ஹெல்ப் பண்ணலாம். இப்போ தங்கம் வாங்கணும்னா இவ்வளோ ரூபா விற்கிதேமான்னு நினைக்காதீங்க. அரை அரை கிராம் காயின், அதுக்காக தான் நம்மளுக்கு தகுந்த மாதிரி நடுக்க நடுத்தர வர்க்கத்தினருக்கு தகுந்த மாதிரி அரை கிராமில் காயின் இப்போ போடுறாங்க. அரை அரை கிராமாக வாங்கி நம்ம சேமித்து வச்சுருவோம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளால் எவ்வளோ தங்கம் சேமிக்க முடியுமோ அவ்வளோ தங்கம் முடிஞ்ச அளவுக்கு சேமித்து வையுங்க. ஒரு பவுன் கூட நூறு பவுன் ஆகும் இந்த முடிச்சு. நம்ம நினைக்கலாம் இதை முடிச்ச மட்டும் கட்டி வச்சிடலாமாம்மா, நம்மளுக்கு பவுனு சேர்ந்துருமான்னு நினைக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி நினைக்கக்கூடாது. அதற்கான உழைப்பும் போடணும். நம்ம வந்து நம்ம கணவர் ஒரு பக்கம் சம்பாதிக்கிறாருன்னா நாம் ஒரு பக்கம் சம்பாரித்து பணம் ஈட்டணும். அதில் முடிஞ்ச அளவுக்கு ஒரு அரை கிராமு கால் கிராமு சின்ன சின்ன ஒரு மூக்குத்திங்க, அதுவும் நல்ல ஒரு இப்போ தங்கமாக வாங்கி வச்சுருங்க. இப்போ நிறைய இடத்துல வேறு தங்கத்தை என்னமோ தங்கம் வாங்குங்கன்னு ஒரு மும்பையில் இப்போ ஒரு விஷயம் நான் கேள்விப்பட்டேன். ஒரு ஒருத்தவங்க அன்னைக்கு யூடியூப்பில் தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்னென்னா, ஏதோ தங்கம் வாங்குங்க உங்களுக்கு பணமாக திருப்பி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஏமாற்றி எத்தனையோ கோடி, அந்த மாதிரிலாம் ஒரு பொழுதும் நடக்கவே நடக்காது. நீங்கள் தயவு செய்து சொல்கிறேன், நம்ம சம்பாதிக்கிற பணம் மட்டும்தான் நம்மக்கிட்ட நிலைச்சிருக்கும். என்ன நீ நூறுரூவா கொடு, நான் உனக்கு நாளைக்கு இரநூறுவா தரேன் அப்படின்னு யார் சொல்கிறாங்களோ அது கண்டிப்பாக ஏமாற்று வேலை தான். நீங்கள் உறுதிப்படுத்திக்கோங்க. யாரையும் நம்பி பணத்தை கொடுத்து எவ்வளோ பேர் வயிறு எரிஞ்சு நிற்கிறாங்க. அந்த மாதிரிலாம் ஒரு பொழுதும் செய்யாதீங்க. சரி, அது என்ன முடிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக நம்ம தங்கத்துக்கான ஒரு அலங்கார பிரியர்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் தான் நம்மளுக்கு ஞாபகம் வருவார். யாருன்னா திருப்பதி ஏழுமலையான வச்சுக்கலாம். நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற எந்த பெருமாள் கோயிலாக இருந்தாலும் பாருங்களேன், அலங்காரமாக இருப்பாங்க. அவங்க அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க. அலங்கார பிரியர், தங்கத்தாலான அலங்காரம், அந்த பச்சைக்கல் மரகத பச்சை கல்லுடைய அந்த டாலரை போட்டு சுவாமியை பார்க்கும்பொழுதே ஏதோ நமக்கு பணம் கிடச்சிட்ட மாதிரி ஒரு திருப்தி கிடைக்கும். அப்போ அந்தோடைய தீர்த்தத்தில் என்னென்ன கலக்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு? இப்போ அந்த கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், துளசி இலை, அந்த தண்ணீர், இது எல்லாமே கலந்தது தான் அந்த தீர்த்தம். அந்த அடிக்கடி நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அந்த தீர்த்தம் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அந்த கோவில் பக்கத்தில் இருக்குது பெருமாள் கோயில்மா, எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்குது. தினந்தோறும் அந்த தீர்த்தத்தை வாங்கி நீங்கள் அருந்தி பாருங்கள். நிஜமாக சொல்கிறேங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ப தங்கம் சேருவதை யாராலும் தடுக்க முடியாது. எந்த வழியிலையாவது உங்களுக்கு அந்த பணம் வந்து சேரும். அந்த காசு வராத சொத்து கூட வந்து சேரும். ஒருத்தவங்களே இருந்து நான் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க, நம்மளுக்கு எந்த உதவியும் பண்ண மாட்டாங்க, அது நம்மளுக்கு கிடைக்கும். நீங்கள் தொழில் செய்கிற தொழிலே நம்மளுக்கு மேல் கொண்டு நல்லா வரும். சரி, அப்படி என்னம்மா அந்த முடிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வே பச்சை கலர் துணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அஞ்சு கிராம்பு போட்டுக்கோங்க, அஞ்சு ஏலக்காய் போட்டுக்கோங்க, பச்சை கற்பூரம் போட்டுக்கோங்க. அதில் ஒரு தங்கம் கண்டிப்பாக இடம் பெற வேண்டும். அது உங்கள் மோதிரமாக இருக்கலாம், கொஞ்சம் அலசிடுங்க, மஞ்சள் தண்ணியில் கழுவிட்டு அந்த கிராம்பு என்பது முக்கியமாக அதில் இடம்பெற வேண்டும். கிராம்பு அஞ்சு, அஞ்சு ஏலக்காய், பச்சை கற்பூரம். இப்போ இந்த பெருமாளுடைய தாவாக்கட்டையில் பார்த்தீங்கன்னா அந்த சி சிஸ் சின்ன ஏதோ சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கீழே உதடுக்கு கீழே ஒரு இடத்துல பச்சை கற்பூரத்தை அடிப்பட்ட உடனே பச்சை கற்பூரத்தை தான் நுணுக்கி அந்த இடத்துல ஏதோ ஒரு ஐதீகம், அதெல்லாம் ஒரு பெருமாள் கதைகள் சொல்லுவாங்க. அந்த அடிப்பட்ட இடத்துல பச்சை கற்பூரத்தை வச்சு தான் அந்த ரத்தத்தை நிறுத்தினாங்க. அதனால தான் அந்த பச்சை கற்பூரம் எப்பவுமே பெருமாளுடைய அந்த தாவாக்கட்டையில் இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த அந்த பச்சை கற்பூரம் என்பது அங்கே பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது. அதனால் இந்த முடிச்சில் நீங்கள் தங்கம் சேர்த்துக்கோங்க, பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பெருமாள் கோவிலில் கொடுக்குற அந்த துளசி இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த தங்கத்து கூட சேர்த்து ஒரு முடிச்சாக கட்டிடுங்க. இந்த முடிச்சு அப்படியே தென்மேற்கு மூலையில் வச்சுருங்க. இது வந்து நீங்கள் வந்து நினைக்கலாம், நம்ம என்ன இதை பண்ணிட்டா போதும் நம்மளுக்கு. நிஜமாங்க உண்மை தானே. இப்போ நம்ம திருப்பதிக்கு போனால் திருப்பம் வரும்னு எப்படி ஒரு நம்பிக்கை வச்சோம் அவ்வளோ பேர் அங்கே குவியிறாங்களோ, அதே மாதிரி விஷயந்தான் இந்த விஷயமும். நம்ம கடைப்பிடிச்சி கடைப்பிடிச்சி நம்ம வீட்டில் தங்கத்தை உயர்த்துவோம். சரிங்களா? தங்கம் சேர்த்துக்கிட்டே இருப்போம். தங்கம் சேர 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 நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஒரு எமர்ஜென்சிக்கு டக்குன்னு போய் கடையில் கொடுத்துட்டு பணம் வாங்கிட்டு வர்றதுக்கோ, ஒரு சில கடைகளில் ப நகையை எடுக்கணுன்றாங்க. ஆனால் ஒரு சில இடத்துல நகை வாங்குறாங்க, தங்கம் வாங்கிக்கிட்டு நம்மளுக்கு பவுன் கொடு. என்ன ஒன்று, நம்மளுடைய ஒரிஜினல் கார்டு, நம்மளுடைய ஆதார் அட்டை இதெல்லாம் கொடுத்துட்டு நம்ம தங்கம் விற்கிற மாதிரி வரும். அதனால் என்னம்மா வாங்கும்போதே விற்கிறத பற்றியும் பேசுகிறீங்கன்னு நினைக்காதீங்க. எது ஒன்றுமே பூட்டுன்னு ஒன்று இருந்தால் அதுக்கு சாவின்னு கண்டிப்பாக ஒன்று இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு இக்கட்டான ஒரு நிலமை, ஏதோ ஒரு பிரச்சனை கூட நம்மளுக்கு ஒரு அந்த ஒரு தைரியத்தை கொடுக்கறது நம்ம கிட்ட இருக்கிற தங்கம் தான். நிலத்தை விற்கணுன்னா கூட கொஞ்ச நாள் ஆகும். நம்ம நான் இடம் வாங்கி போடுறது ரொம்ப நல்லது. மண்ணில் போடுற காசும் பொண்ணில் போடுற காசும் வீணாக போகாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் தங்கத்தை சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா மனம் முழுவதும் இதை நினச்சிக்கோங்க. எந்த கிழமையிலம்மா இதை மாதிரி செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கே இப்போ இந்த வீடியோவை பார்க்குற அடுத்த நிமிஷம் குளித்து முடிச்சுட்டு சுத்தபத்தமாக மஞ்சள் தண்ணியை கரைச்சி நல்லா தலையில் தெளிச்சுக்கோங்க. மஞ்சளை கையில் நல்லா பூசிக்கோங்க. அதே மாதிரி உள்ளங்கையில் நம்ம உள்ளங்கையில் ம மக மகாலட்சுமி வாஸ் வசிக்கிற அந்த உள்ளங்கையில் மருதாணியை வையுங்க. அப்போ மருதாணியை வைக்க வைக்க என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த அந்த இடத்துல வந்து நம்ம நம்ம கையில் பணம் காசு புரள்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக கிடைக்கும். பண வரவு அது சொல்லுவாங்கள்ல, மணி ஃப்ளோன்னுவாங்க, வந்து வந்தாவது போகணும் இல்லைங்களா? அந்த மாதிரியாவது இருக்கணும் நம்மளுக்கு. அந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று தான் இப்போ நான் சொல் சொல்கிறது. இந்த முடிச்சை நம்ம எப்போம்மா எடுக்கலாம்? எடுக்கவே எடுக்காதீங்க. பணம் நகை சேரட்டும், அது மாட்டு தென்மேற்கு மூலையில் இருக்கட்டும். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். நகை வைக்கிறீங்கன்னா அந்த நகை வந்து கண்ணாடியில் தெரிகிற மாதிரி ஒரு கண்ணாடி வாங்கிக்கோங்க. கண்ணாடியில் பிரதிபலிக்கணும். தங்கம் தங்கம் கண்ணாடியில் பிரதிபலிக்கும் பொழுது ரெட்டிப்பாகிறதுக்கான அதீத வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பணம் வச்சா கூட பணத்தை வந்து கண்ணாடியில் தெரிகிற மாதிரி வைங்க. அதனால தான் பூஜை அறையில் ஒரு கண்ணாடி வச்சு அதுக்கு முன்னாடி ஒரு விளக்கேற்றுவாங்க. அதுக்கு முன்னாடி பணங்காசு போட்டு அது மேலே ஒரு தங்க நகையை போட்டு வைப்பாங்க. நிறைய பேர் நீங்கள் கவனிச்சிருப்பீங்களான்னு தெரியாது. இந்த கலசம் வைக்கிறாங்க இல்லைங்களா, அந்த கலசம் வைக்கிறவங்க அந்த நிரந்தர கலசம்னு ஒன்று வைப்பாங்க எப்பவுமே. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மாங்கொத்தை மட்டும் மாற்றிட்டு அது உள்ளே இருக்கிற பொருளெல்லாம் அப்படி அப்படியே இருக்கும். அந்த தேங்காய் மேலே போட்டிருக்கிற அந்த மாலை வந் அந்த மாலையாகப்பட்டது அவங்களுடைய கோல்டு செயினை போட்டு வச்சுருப்பாங்க. தங்கத்தோட இல்லை நெக்லஸ் அவங்க கிட்ட இருக்குன்னா நெக்லஸை போட்டு வச்சுருப்பாங்க. அந்த கலசத்துக்கு கலசத்துக்குரிய வேலை என்னென்னா, அதீத அந்த வீட்டில் அதிகமாக பொண்ணும் பொருளும் பொருளும் புரளணும் அப்படின்றது தான். அதனால தான் அந்த இதை வந்து செய்யறது உண்டு. இந்த நீங்கள் முடிச்ச நீங்கள் கட்டி முடிஞ்சால் எடுத்துக்கிட்டு பெருமாள் கோயில் போகும்போது கூட எடுத்துக்கிட்டு போங்க. பெருமாள் கிட்ட போயிட்டு பெருமாளுடைய சந்நிதியில் நின்று கையில் வச்சுக்கிட்டு வேண்டிக்கிட்டு எடுத்துகிட்டு வந்து அதை அந்த இடத்துல தென்மேற்கு மூலை, குபேர மூலை, அந்த இடத்துல இதை வச்சிருங்க. பொன்னும் பொருளும் இல்லை, தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும். ஒரு பவுன் நூறு பவுனாக மாறும். வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவு நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.